Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து நான் வந்து பட்டாணி வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து பட்டாணி வந்து முத நாளே நல்லா ஊற வச்சுக்கணும். மறுநாள் ஊற வச்சிங்கன்னா நல்லா வேகாது. என்னால் முத நாளே ஊற வச்சுட்டு குக்கர்லேயும் வச்சுக்கலாம், இல்லைன்னா வெளியிலையும் வச்சு நாம் வேக வச்சு வச்சுக்கலாம். இப்போ நான் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது நான் வந்து பட்டாணி நல்லா வேக வச்சுட்டேன். இப்போது இதுக்கு வந்து பூண்டு மட்டும் போட்டுக்கலாம். பூண்டும் வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், ஒரு 2 தக்காளி. இப்போது இதை நான் மிக்சியில் போட்டுக்கிறேன். இந்த தக்காளியை மட்டும் வதக்கிக்கலாம். இதை மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். இப்போ அது வெடித்தோன்னே இந்த தக்காளியும் இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கணும். நமக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த பூண்டு வெங்காயம் பேஸ்ட்டு போட்டுக்குவோம். இப்போது தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த பூண்டும் வெங்காயமும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து போட்டு நல்லா நல்லா வதக்கணும். இப்போது இதுலேயே நாம் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி போட்டுக்கலாம். மிளகாவும் தனியாவும் நான் அரைச்சி வச்ச பொடி. இது வந்து ஒரு 1.25 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கணும். இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கிறேன். சுண்டலில் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் நம்ம. இப்போது இந்த பட்டாணி இருக்குல்ல, இந்த பட்டாணி இதில் போட்டு ஒரு கொஞ்சமாக நம்ம அதை மிக்சியில் ஊற்றின தண்ணி கூட ஊற்றிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றுனிங்கன்னா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஏன்னா வேக வச்சுருக்கோம், அந்த பச்சை வாசனை போகணுங்கிறதுக்காக. நான் வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். லைட்டாக போட்டிங்கன்னா போதும், ரொம்ப போட வேணாம். கொஞ்சமாக, கொஞ்சம் வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது மிளகு. அப்படியே ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து பட்டாணி வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும். நம்ம இப்படியே கிரேவியாக கூட இந்த மாதிரி கிரேவி மாதிரியே எடுத்து கூட நம்ம சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி நல்லா வறுவலாக வறுத்து கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வறுத்தோம்னா போதும், நமக்கு பட்டாணி வறுவல் வந்து ரெடி ஆகிடும்.
இப்போ பாருங்கள், பட்டாணி வறுவல் நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுக்காவாக வறுத்துட்டேன். எப்படி வறுத்துட்டேன் பாருங்கள். இது நம்ம சாதத்தில் கூட போட்டு பிரட்டி சாப்பிடலாம், இல்லை சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து பட்டாணி வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் வந்து பட்டாணி இருந்துச்சுன்னா வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் ஈஸியான மெத்தட் இது. தேங்காய்லாம் வேண்டாம், தேங்காய்லாம் போடாமல் சிம்பிளாக செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.